Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து ஐவாவல்னு சொல்லக்கூடிய Chinese pomfret பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மீனை பற்றி சொல்லணும்னா இது சத்துக்களுக்காக நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா இது வந்து காசு இருக்கவங்க மட்டும்தான் வாங்கி சாப்பிட முடியும். வஞ்சர மீன் கூட ஒரு ஒரு சீசனுக்கு நமக்கு வந்து கிலோ அறநூறுபா அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் வரும். அதுவும் இல்லாமல் சின்ன சைஸ் வஞ்சரமும் நமக்கு வந்து முந்நூறுரூவா நானூறுரூவாய்க்கும் சீசன் டைமில் கிடைக்கும், நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஆனால் இந்த மீனை பொறுத்தளவுக்கு நீங்கள் சீசன்னாலும் சரி சீசன் இல்லைனாலும் சரி இந்த ஐவாவல் வந்து ஆல் சீசனும் கிடச்சதுனாலும் ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஓரளவுக்கு மீடியம் சைஸ்க்கு மேலே தான் இந்த மீன்களே வரும். சின்ன சைஸ் வந்தது அப்படின்னா அது வந்து விலை வந்து உங்களுக்கு வேணால் ஒரு எழுநூறுவா ஐநூறுரூபா இருக்கும். ஆனால் ஓரளவுக்கு மீடியம் சைஸாக இருக்கக்கூடிய இந்த ஐவாவல் மீன் எல்லாமே கிலோ ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி இரநூறுபா இந்த ரேஞ்சில் தான் எப்போவுமே இருக்கும். அதனால் நம்ம இதை சத்துக்களுக்காக நம்ம வந்து இதை வந்து எடுத்துக்கவே முடியாது. ஒரு தடவை டேஸ்ட் பண்ணணும்னு நினச்சா ஒரு தடவை நம்ம வந்து நம்ம மட்டன் வாங்குறதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு மீன் வாங்கி டேஸ்ட் பண்ணலாம், அவ்வளோதான். ஆனால் மீனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா ரொம்ப பட்டரியாக, ரொம்ப க்ரீமியாக, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழம்புலலாம் போட்டோன்னா அப்படி வாயில் வச்சா கரைஞ்சி போயிடும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். பொரிச்சாலும் சரி குழம்பு வச்சாலும் சரி டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ஆனால் குழம்புலலாம் சாஃப்டாக இருந்தால் கூட கரைஞ்சிலாம் போகாது. அப்படி ஒரு மீன் தான். வெள்ளை வாவலுக்கும் கருப்பு வாவலுக்கும் இந்த வாவலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்திங்கன்னா டேஸ்ட் வித்தியாசம் நிறையவே இருக்கும். பார்க்குறதுக்கும் பார்த்திங்கன்னா இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அகலமாக இருக்கும். வெள்ளை வாவலை விட இது கொஞ்சம் அகலமான ஒரு வாவலாக இருக்கும். அதனுடைய அமைப்பு நடுமுள் மட்டும்தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அதனுடைய சதைப்பகுதி. அதுவும் இல்லாமல் ரொம்ப எண்ணெய் பற்றுலாம் இல்லாத மீன், எல்லாருமே சாப்பிட தகுந்த ஒரு மீன் தான், எல்லா நாளும் சாப்பிட தகுந்த மீன் தான். ஆனால் அதனுடைய விலையினால நம்ம வந்து அதை வந்து வாங்கவே முடியாது. ஒரு ஒரு தடவை கூட இது நான் விலை குறைஞ்சி பார்த்ததே கிடையாது. நானும் சரி ஒரு தடவையாவது வாங்கணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கிறேன். ஆனாலும் வந்து கேட்கும்போதெல்லாம் விலை ஆயிரத்தி முந்நூறுரூபா ஆயிரத்தி நானூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்லுவாங்களா, அதுக்கு நம்ம கருப்பு வாவலே வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். கருப்பு வாவலும் இதுக்கு கொஞ்சம் குறை இருக்காது, நல்லாவே இதுக்கு ஈக்குவலான ஒரு ருசியில் தான் இருக்கும். இருந்தாலும் மற்ற வா ரெண்டு வாவலை விட இதனுடைய ருசி இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். இது பெரும்பாலும் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபிஷ் தான். அதனால் வந்து இதனுடைய ரேட்டு எப்போவுமே குறையாது. இதனுடைய முட்டையுமே சாப்பிடலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இதனுடைய மாங்கு பார்த்திங்கன்னா கிரே கலரில் ரொம்ப ஷைனிங்காக இருக்காது. இதே இது வந்து வெள்ளை வாவலில் உள்ள அந்த மாங்கு பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கிரே வந்து ஷைனிங்காக இருக்கும். இதில் வந்து மாங்கு வந்து ஷைனிங் இருக்காது. இந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்க லுக்கு டல்லாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக வந்து வரும்போது. ஆனால் வந்து அது வெட்டி சாப்பிடும்போது ருசி வந்து எல்லா மீனையுமே மிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு ருசி உள்ள ஒரு மீன். உங்களுக்கு முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு தடவை வாங்கி டேஸ்ட் பண்ணுங்கள். நானும் கூட எப்போவாது விலை குறைஞ்சா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு தடவை எனக்கு விலை குறைஞ்சி பார்த்ததே கிடையாது. அதனால் சரி வேறு மீன், அதுக்கு எனக்கு கருப்பு வாவல் வஞ்சரம் வந்து விலை குறைஞ்ச மாதிரி தோணும். ஏன்னா எழுநூறுபா எண்ணூறுபா இருக்குமா, இது ஆயிரத்தி நூறுரூபா ஆயிரத்தி நானூறுரூபாய்க்கு வாங்குறதுக்கு நம்ம அதை வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி வாங்கிட்டு வந்துடுவேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.